வணக்கம், நான் உங்கள் Teaching tamizhan. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் TRB, TNPSC, TET அதாவது பேப்பர் 1, பேப்பர் 2 இப்படி எழுதுகிறவங்களுக்கும், இது போக தமிழ் தகுதி தேர்வு படிப்பவர்களுக்கும், தமிழ் திறனறி தேர்வு எழுதுபவர்களுக்கும் இந்த வீடியோ பார்த்திங்கன்னா ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும். இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா மொத்தம் ஒரு 7 முக்கியமான வினாக்கள் இருக்குது. அந்த 7 வினாக்களுக்கும் என்ன பதில் அப்படிங்கிறத பார்க்கலாம். நமக்கு இந்த வீடியோவை இன்றைக்கி ஸ்பான்சர் பண்ணுறவங்க BuyMote mobile online shopping. இவங்க தான் இன்றைக்கி இந்த வீடியோ நமக்கு ஸ்பான்சர் பண்ணுறாங்க. இந்த BuyMote mobile online ஷாப்பிங்கில் நீங்கள் பொருள் வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அதனோட லிங்கை கொடுத்துருக்குறேன். அதை பயன்படுத்தி உள்ளே போய் பாருங்கள். நிறையா பொருள்கள் இருக்குது. அந்த பொருள்கள்லாம் பார்த்திங்கன்னா நல்லா தரமானதாகவே இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா விருப்பப்பட்டால் நீங்கள் வாங்கிக்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், 8 தொகை நூல்களுள் அகம் சார்ந்த நூல் எது? Option A Kalithogai, option B Purananuru, option C Pathitrupathu, option D Paripadal. 8 தொகை நூல்களுள் அகம் சார்ந்த நூல் எது? இதுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ கலித்தொகை. ரெண்டாவது கொஸ்டின், குறுந்தொகையில் 9 அடிகளை கொண்டுள்ள பாட்டு எது? Option A 323, option B 300, option C 388, option D 399. குறுந்தொகையில் 9 அடிகளை கொண்டுள்ள பாட்டு எது? இதுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி 399. மூணாவது கொஸ்டின், பதிற்றுப்பத்தின் ஐந்தாம் பத்தை பாடியவர் யார்? Option A Kapilar, option B Paranar, option C Nallurthiran, option D Gautamanar. பதிற்றுப்பத்தின் ஐந்தாம் பத்தை பாடியவர் யார்? இதுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி பரணர். நாலாவது கொஸ்டின், சோழர்களின் தலைநகரம் எது? Option A Kanchi, option B Madurai, option C Uraiyur, option D Vanji. சோழர்களின் தலைநகரம் எது? இதுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி உறையூர். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா காஞ்சி பல்லவர்களுடைய தலைநகரம், மதுரை பாண்டியர்களுடைய தலைநகரம், வஞ்சி சேரர்களுடைய தலைநகரம். அப்போ உறையூர் சோழர்களுடைய தலைநகரம்.
அஞ்சாவது கொஸ்டின், பத்துப்பாட்டில் காலத்தால் பிந்தைய நூல் எது? Option A Thirumurugaatruppadai, option B Porunararruppadai, option C Sirupanatruppadai, option D Koothararruppadai. பத்துப்பாட்டில் காலத்தால் பிந்தைய நூல் எது? இதுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ திருமுருகாற்றுப்படை. ஆறாவது கொஸ்டின், 17 கீழ்கணக்கில் உள்ள ஒரே தொகைநூல் எந்த தொகைநூல்? Option A Naladiyar, option B Inna 40, option C car 40, option D Kalavazhi 40. 17 கீழ்கணக்கில் உள்ள ஒரே ஒரு தொகைநூல் எது? இதுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ நாலடியார். ஏழாவது கொஸ்டின், இந்நிலை நூலின் ஆசிரியர் யார்? Option A Nalladhanar, option B Kanimedhaviyar, option C Poigaiyar, option D Avvaiyar. இந்நிலை நூலின் ஆசிரியர் யார்? இதுக்கு சரியான answer option C Poigaiyar. Thank you for வாட்சிங் Teaching Tamizhan YouTube channel.